இவர் கல்யாணம் பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் கேட்கும் போது என்ன சொன்னாருன்னா, நான் கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு மிங்கிள் ஆயிட்டாரு அப்படின்றத நினைக்கும் போது தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஆமா, இப்ப ரீசன்ட் டேஸா ஜூன் நைன்த்ல வந்து பிரேம்ஜி அவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணோட சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு இல்லையா? அவரோடது வந்து ஒரு காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. கங்கை அமரன் மகனான பிரேம்ஜி தந்தைய மாதிரியே சினிமால பன்முகை திறமை கொண்டவரா வலம் வரணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல சினிமால இயக்குனரா களமிறங்கினாரு கங்கை அமரன். அந்த வகையில அவர் டைரக்ட் பண்ண முதல் படம் வாண்டட். இந்த படத்துல வெங்கட் பிரபு மற்றும் எஸ்பிபி சரண் இவங்க எல்லாருமே ஹீரோவாவும் நடிச்சிருந்தாங்க. கங்கை அமரன், எஸ்பிபி இவங்க எல்லாருமே காமெடியா நடிச்சிருந்த அந்த ஒரு டைம்ல யுவன் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. நான் இந்த படம் பாதியிலேயே கைவிடப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால ஓகே நான் மியூசிக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரேம்ஜி அவர்கள் தான் முடிவெடுத்திருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருடைய திறமையை பாராட்டி சிம்பு அவர்கள் வந்து நிறைய படங்களை நான் ஏன் நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வல்லவன் படத்துல முதல் முறையா இவர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அண்ட் நிறைய நாள் வந்து இவர் கல்யாணமே பண்ணாம அந்த ஒரு டைம்ல நீங்க எப்பதான் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது சாச்சா நான் கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்ன பிரேம்ஜி திடீர்னு மிங்கிள் ஆயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, பொண்ணு யாரு எந்த ஊரு அப்படின்னு கேட்டா பொண்ணு வந்து சேலம் தான். ஒரு தனியார் பேங்க்ல வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிரேம்ஜிக்கும் அவர் கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய பொண்ணுக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு வரைக்கும் வித்தியாசம் இருக்குன்ற ஒரு மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலுமே கூட காதலுக்கு வயசு வித்தியாசம் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு புறமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.